அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாதம் தேய்பிறை சஷ்டி என்று செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முழுமையாக முருகப்பெருமானை மனதில் நினைத்து எந்த வேண்டுதலை வைக்கிறோமோ அதனை முழு மனதோடு வைக்க வேண்டும். அவ்வாறு செய்ய வேண்டால் அனைத்தும் நன்மையாக நமக்கு நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி வரும். அந்த திதிக்கேற்ப நாம் சில தெய்வங்களை வழிபட்டுமேனால் அதேபோல் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் சிறப்பம்ச தெய்வமாக இருக்கும். அந்த தெய்வத்தையும் ஒரு சிலர் வழிபடுவார்கள். இப்படி கிழமையும் திதியும் தனித்தனியாக இருக்கும் பட்சத்திலோ அல்லது இரண்டும் சேர்ந்து வரும் பொழுதோ நமக்கு அபரிவிதமான பலன்கள் நமக்கு ஏற்படும். அந்த வகையில் இந்த சஷ்டி திதியில் நாம் என்ன செய்தால் மாபெரும் உணர்ச்சி அடைய முடியும் என்பதை பற்றி தெரிந்து வைத்துக் கொண்டு அதற்கான வேலையில் இறங்க வேண்டும். அந்த பலன்களை நாம் முழுமையாக பெறுவதற்கு சில எளிய முறைகளை செய்ய வேண்டும் என கூறப்படுகிறது. அதே போலத்தான் செயல்களை செய்யக்கூடாது என்றும் கூறப்படுகிறது. ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போலவே ஒரு நாளைக்கு இந்த செயலை செய்ய வேண்டும், இந்த செயலை செய்யக்கூடாது என இருக்கிறது. முக்கியமாக பொதுவாக சஷ்டி திதி என்பது பரம்பொருள் முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாக கூறப்படுகிறது. சஷ்டி விரதம் என்றாலே நம் மனதிற்கு சட்டென வருவது குழந்தை வரம் வேண்டி இருக்கக்கூடிய விரதமாகவே காணப்பட்டாலும் தங்களுடைய வேண்டுதல்களை நிற வேண்டும் என்பதற்காக பலரும் சஷ்டியில் விரதம் இருப்பார்கள். இதில் தேய்பிறை சஷ்டி என்று விரதம் இருக்கும் பொழுது தங்களுடைய கஷ்டங்கள் தீரும் என்றும், வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் செல்வங்கள் உயரும் என கூறப்படுகிறது. தேய்பிறை சஷ்டி என்பது மனதில் வருந்தக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும், மனதில் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் எந்த செயலும் மனதில் உடனே நிறைவேறும் என்பதற்காக முக்கியமாக இதனை மனதில் நினைத்து கொண்டு சஷ்டி விரதம் இருக்க வேண்டும். முக்கியமாக தேய்பிறை சஷ்டி என்று நாம் சில செயல்களை செய்தால் நமக்கு கஷ்டங்கள் ஏற்படும் என ஆன்மீக ரீதியாக கூறப்படுகின்றன. அவை என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக தேய்பிறை சஷ்டி என்று வீட்டில் அசைவம் கண்டிப்பாக சமைக்கக்கூடாது, வெளியில் சென்று சாப்பிடலாம் என்றும் நினைக்கக்கூடாது. அசைவத்தை முற்றிலும் தவிர்ப்பது மிக மிக நல்லது. முக்கியமாக இந்த தேய்பிறை சஷ்டியில் இதனை முழுமையாக செய்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமாக அடுத்ததாக யாரிடமே எந்த பொருளையும் கடனாக வாங்கி விடாதீர்கள். அது பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, வாகனமாக இருந்தாலும் சரி, அதனை திருப்பி தருகிறேன் என கூறி கடனாக பெறாதீர்கள். இலவசமாகவும் வாங்காதீர்கள். வாங்குவதாக இருந்தால் அதற்குரிய தொகையை கொடுத்து விட்ட பிறகுதான் எதனையும் வாங்க வேண்டும். அதே போலத்தான் தங்களிடம் இருக்கும் நகையை வங்கிகளில் அடமானம் வைத்து பணம் வாங்கும் வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த தேய்பிறை சஷ்டியில் இந்த நாளில் இந்த செயலை செய்ய வேண்டாம். பொதுவாக தங்கத்தை அடமானம் வைக்கக்கூடாது என்பது ஐதீகமாகும். காரணம், தங்கம் எப்பொழுதும் குருவுடைய அம்சத்தை பெற்றதாக திகழ்வதால் தான் அதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சஷ்டி, அதாவது தேய்பிறை சஷ்டியும் வருகிறது. அன்றைய தினம் நாம் தங்கத்தை அடமானம் வைத்தோம் என்றால் அதனை நம்மால் திரும்ப பெற முடியாத, அதாவது திரும்ப பெற முடியாத சூழ்நிலை உண்டாகும். கடன் வாங்கினோம் என்றால் அந்த கடனை அடைக்க முடியாத நிலை ஏற்படும். குரு குபேரர் முருகர் என மூவருக்கு உகந்த தினமாக முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் இந்த சஷ்டி திதி. முக்கியமாக சஷ்டி என்று மூன்று செயல்களை செய்ய வேண்டும் என கூறப்படுகிறது. முக்கியமாக இந்த சஷ்டி திதியை மனதில் நினைத்து கொண்டு எவர் ஒருவர் எதனை வேண்டுமானாலும் செய்து வழிபாடு செய்கிறார்களோ அவருக்கு முழு மனதுடன் முருகப்பெருமான் ஆசீர்வாதம் செய்வார். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதத்தின் பெருமை போற்றுவதற்காக சொல்லப்படும் பழமொழிக்கான செயலாகும். திதிகளில் இது ஆறாவது திதியாக வரும் சஷ்டி ஆறுமுகனுக்குரியதாகும். இந்த நாளில் எண்ணற்ற குறை என்றால் அது நீங்க வேண்டும் என முருகப்பெருமானிடம் மனதார வேண்டிக் கொண்டால் அது நிச்சயம் நிறைவேறும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக இந்த நாட்களில் என்ன செய்ய வேண்டும் என்றால் முழுக்க முழுக்க பரம்பொருள் முருகப்பெருமானையே நினைத்து என்ன வேண்டுகிறீர்களோ அதை செய்தால் அனைத்தும் நமக்கு வெற்றி கிடைக்கும். முக்கியமாக சஷ்டி என்று எதனை மனதில் நினைத்து உருட்டி கொண்டு முருகனை நினைக்கிறீர்களோ அதனை முருகப்பெருமான் இலகுவாக முடித்து வைப்பார் என்பது ஐதீகமாகும். சஷ்டி என்பது முருகப்பெருமானுக்குரிய திதியாகும். பொதுவாக முருகப்பெருமானுக்கு வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் என மூன்று வகையாக விரதங்கள் இருக்கிறார்கள். வார விரதம் என்பது வாரந்தோறும் முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் இருப்பதாகும். நட்சத்திர விரதம் என்பது மாதந்தோறும் வரும் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் இருப்பதாகும். திதி விரதம் என்பது முருகனுக்குரிய சஷ்டி திதியில் இருக்கும் விரதமாகும். இதில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி என மாதத்தில் இருமுறை சஷ்டி திதிகள் வருகின்றன. தீராத பிரச்சனையில் தவிப்பவர்கள், திருமணமாகாமல் தள்ளி போய் கிண்டு இருப்பவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், வாழ்க்கையில் தோல்விகளை மட்டுமே சந்தித்து வருபவர்கள் ஆகியோர் சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். சஷ்டியில் விரதம் இருப்பவர்களுக்கு முருகனுக்குரிய மந்திரம், ஸ்லோகம் போன்றவற்றை சொல்லித்தான் வழிபட வேண்டும் என்பது கிடையாது. உண்மையான முழு மனதுடன் பக்தியுடன் மனமுருகி முருகா என்று அழைத்து தங்களின் கோரிக்கையை சொன்னாலே முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றுவார் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக அதுவும் தேய்பிறை சஷ்டி என்று வீட்டில் முறையாக விளக்கேற்றி வழிபட்டால் வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். முக்கியமாக விளக்கேற்றி வழிபடுகிறீர்களோ அந்த சஷ்டி திதியில் உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் எரிந்து சாம்பலாகும். இதற்காக தேய்பிறை சஷ்டி அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டு பூஜை அறையில் முருகன் படம் வைத்து விக்கிரகத்தை எடுத்து சுத்தம் செய்து அலங்கரித்து வைத்து கொள்ளுங்கள். முருகன் படம் முன்பு அல்லது விக்கிரகத்தின் முன்பு 2 வாழைப்பழங்கள் ஒன்று சிறிய தட்டில் எடுத்து வையுங்கள்.
அந்த வாழைப்பழத்தின் மத்தியில் சிறிதாக குழி போட்டு ஏற்படுத்தி அதில் சிறிதளவு நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி பஞ்சாஸ்திரம் பண்ணப்படும் முருகனுக்கு மிகவும் பிரியமான அபிஷேக பொருளோ அதோ போல் இது முருகனுக்கு, அதாவது பஞ்சாமிர்தம் எப்படி பரமல் முருகப்பெருமானுக்கு பிரியமான அபிஷேக பொருளோ அதே போலத்தான் இது முருகப்பெருமானுக்கு மிகவும் பிரியமான வேண்டுதலாகும். நெய் விளக்காக இதை ஏற்றுவது மிகவும் சிறப்பம்சம். இந்த வாழைப்பழ தீபத்தை முக்கியமாக தேய்பிறை சஷ்டியில் ஏற்ற வேண்டும். இருந்தாலும் சஷ்டி திதியில் அதுவும் தேய்பிறை சஷ்டி என்று ஏற்றுவது மாபெரும் சிறப்பு மிக்கது. இந்த விளக்கை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு கோரிக்கையை முருகனிடம் முன்வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அடுத்து வரும் சஷ்டி திதி அன்று இதேபோல் விளக்கேற்றி மற்றொரு வேண்டுதலை வைக்கலாம். இந்த விளக்கை நம்பிக்கையுடன் ஏற்றி வந்தால் வாழ்வில் பல மாற்றங்களையும் அதிசயங்களையும் முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பார் என்பதை கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.